அபிமன்யு என்னும் மாவீரன் பாகம் 2, பாகம் 1 தொடர்ச்சி. பாகம் 2 சதியும் சாகசமும். ஏராளமான நீதிக்கதைகளை தன்னுள் அடக்கிய பழமையான அளவில் உலகில் மிகப்பெரிய இதிகாசம் வேதவியாசரின் மகாபாரதம். அந்த பெரிய காவியத்தில் சுவையான சில பகுதிகள் சிறு கதையாக இங்கே தரப்படுகின்றன. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
துரியோதனன் தோல்வி. சல்லியனின் மகனை கொன்ற அபிமன்யுவை துரியோதனன் எதிர்த்தான். மாமரத்தின் கனிகளை புயல் காற்று தாக்குவது போல 100 இளவரசர்களின் தலைகளை அபிமன்யு ஒரே சமயத்தில் அறுத்ததைக் கண்ட துரியோதனன் நெஞ்சம் அச்சத்தால் நடுங்கியது. அபிமன்யுவின் அம்புகளால் அடிக்கப்பட்டு கண நேரத்தில் துரியோதனன் தோல்வி அடைந்து புறமிதுகிட்டு ஓடினான். துரோணர், துரோணரின் மகன் அஸ்வத்தாமன், கோச்சல மன்னன் பிருகத்பலன், கிருபர், கர்ணன், கிருதவர்மன், சகுனி ஆகியோர் துணையுடன் மீண்டும் துரியோதனன் வந்து அபிமன்யுவை தாக்கினான். வந்த வேகத்திலேயே மிக இளைஞனான அபிமன்யுவின் வேகமான தாக்குதலில் ரத்தம் சொட்ட சொட்ட அனைவரும் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓட்டம் பிடித்தனர். இதனை கண்ட துரியோதனனின் மகன் இலக்ஷணன் துணிச்சலுடன் அபிமன்யுவை எதிர்த்தான். அபிமன்யு, இலக்ஷணா, உன்னை சுற்றியுள்ள இந்த அழகான உலகத்தை கடைசியாக ஒரு முறை பார்த்துக்கொள். உன் சொந்தங்களுக்கு முன்பாகவே உன்னை யமலோகத்துக்கு அனுப்புகிறேன் என்று கூறி லக்ஷண குமாரனின் தலையை அஸ்திரத்தால் வெட்டி துரியோதனன் கண்முன்னே போட்டான். தன் கண்முன்பாக மகனின் வெட்டுண்ட தலையை பார்த்து சினத்துடன் கலங்கி நின்ற துரியோதனன், அபிமன்யுவை கொன்றாக வேண்டும், இன்றே இப்பொழுதே என்றான். துரியோதனனுக்கு துணையாக வந்த பிருகத்பலன் அபிமன்யுவின் கணையால் தாக்கப்பட்டு இதயம் பிளந்து இறந்தான். துச்சாதனனின் வீரவசனமும் படுதோல்வியும். இவனை நான் கொல்கிறேன் என்று வீரவசனம் பேசினான் துச்சாதனன். தன்னுடைய பெரியம்மா திரௌபதிக்கு துச்சாதனன் செய்த அவமானத்தையும் அவனுடைய இழிவான காரியங்களை எல்லாம் எடுத்து கூறிய அபிமன்யு அவனை கடுமையான கணைகளால் தாக்கியதால் துச்சாதனன் உடல் முழுக்க காயங்களால் மயக்கமடைந்தான். தோல்வியடைந்த துச்சாதனனை தேரோட்டி அங்கிருந்து காப்பாற்றி அழைத்துச் சென்றான். கர்ணனின் தோல்வி. தன்னுடைய திறமை அனைத்தும் பயன்படுத்தி போரிட்ட கர்ணன் எவராலும் வெல்ல முடியாத வீரமிக்க விஜயனான அர்ஜுனனின் மிக மிக இளமையான மகன் அபிமன்யுவின் வேகமான கணைகளால் தாக்கப்பட்டு கவசம் துளைக்கப்பட்டு சிவந்த மலர்கள் நிறைந்த கின்சுகா மரத்தைப் போல ரத்தம் சொட்ட சொட்ட நிற்க முடியாமல் தேர்தட்டில் கீழே விழுந்தான். கர்ணனின் தம்பி வதம். கர்ணன் தப்பி ஓட்டம்.
கர்ணனை காக்க வந்த கர்ணனுடைய வளர்ப்பு தந்தையின் மகனான தம்பியை அபிமன்யு யமலோகத்திற்கு அனுப்பி வைத்தான். அதனை கண்டு வருந்திய கர்ணன் அங்கிருந்து தப்பி ஓடினான். அபிமன்யுவால் மன்னிக்கப்பட்டவர்கள். துரியோதனனையும் அவனுடைய தம்பிகளையும் போரில் கொல்வதாக பீமன் சபதம் செய்திருந்தான். அதனால் அவர்களை தோற்கடித்த போதும் அபிமன்யு கொல்லவில்லை. துரோணரை தோற்கடித்த போதும் அவர் தன் தந்தையான அர்ஜுனனின் குரு என்பதால் அவரை கொல்லவில்லை. அஸ்வத்தாமனை தோற்கடித்த போதும் அவர் குரு புத்திரன் என்பதால் அவரை கொல்லவில்லை. கர்ணனை கொல்வதாக அர்ஜுனன் சபதம் செய்திருந்ததால் அவனை தோற்கடித்த போதும் கர்ணனை அபிமன்யு கொல்லவில்லை. அபிமன்யுவை எவராலும் கொல்ல முடியாது என்பதால் தோற்றோடியவர்கள் ஒன்று கூடி அனைவரும் சேர்ந்து சதி செய்து கொல்ல முடிவு செய்தனர். சதி ஆலோசனை. சகுனி, நாம் அனைவரும் சேர்ந்து அபிமன்யுவை கொல்ல வேண்டும், இல்லையேல் அவன் ஒருவனே நம் அனைவரையும் கொன்று விடுவான் என்றான். துரோணர், நாம் அனைவரும் சேர்ந்து தாக்கியும் அவனை ஒன்றுமே செய்ய முடியவில்லை. இவனைப் போல் ஒரு மாவீரனை இதுவரை நான் சந்தித்ததே இல்லை. மற்றொரு அர்ஜுனனைப் போல் தோன்றும் அபிமன்யு தன் தந்தையை விட வலிமையானவனாக இருக்கிறான். மிக இளைஞனான அவன் கணையை கையில் எடுப்பதும் வில்லில் தொடுப்பதும் அதை விடுப்பதும் கண்ணிமைக்கும் நேரத்தில் நடக்கிறது. எதிரிகள் தலை தரையில் உருள்கின்றன. அவன் ஸ்ரீகிருஷ்ணரிடமும் பலராமனிடம் அர்ஜுனனிடம் போர் பயிற்சி பெற்றவன். அவன் உடலில் கவசமும் கையில் வில்லும் இருக்கும் வரை தேவர்களும் அசுரர்களும் ஒன்றாகச் சேர்ந்து அவனை நேருக்கு நேராக எதிர்த்தாலும் அவனை வீழ்த்த முடியாது. தந்திரமாக அதர்ம வழியில் தான் அவனை கொல்ல வேண்டும். கர்ணா, அபிமன்யுக்கு தெரியாமல் அவனுக்கு பின்னால் இருந்து வேகமான கணைகளால் விரைவாக செயல்பட்டு அவன் கையில் பிடித்த வில்லையும் உடல் கவச்சத்தையும் நீ உடைத்து விடு. மற்றவர்கள் தேர், வாள் மற்றும் ஆயுதங்களை உடைத்துவிட வேண்டும். தேரோட்டியையும் குதிரைகளையும் கொன்றுவிட வேண்டும். அனைத்தும் இழந்த அபிமன்யுவை அனைவரும் சேர்ந்து தாக்கி கொல்ல வேண்டும் என்றார். திட்டப்படி அனைவரும் அபிமன்யுவை சூழ்ந்து கொண்டனர். அபிமன்யுவுக்கு தெரியாமல் அவன் முதுகுக்கு பின்னால் கர்ணனுடைய தேர் நின்றது. அதர்ம யுத்தம். மிக நீண்ட வலிமையான அஸ்திரங்களால் பின்னாலிருந்து அபிமன்யுவின் வில்லையும் கவச்சத்தையும் உடைத்தான் கர்ணன். அதே சமயம் துரோணர் உள்ளிட்ட மாவீரர்கள் ஒரே சமயத்தில் அஸ்திரங்களால் அபிமன்யுவின் வாள், கேடயம், மற்ற ஆயுதங்கள், தேர் என தாக்கினர். ஆயுதமற்ற அபிமன்யு சக்கராயுதத்தை கையில் ஏந்த விஷ்ணுவை போல கீழே விழுந்து கிடந்த ஒரு தேர் சக்கரத்தை எடுத்து தாக்கி 40க்கும் மேற்பட்ட மன்னர்கள், இளவரசர்கள் உள்ளிட்ட 700க்கும் மேற்பட்ட வீரர்களை வானுலக விருந்தினராக அனுப்பி வைத்தான். அவர்களை அழைத்துச் செல்ல வந்த யமதூதர்களையே களைத்து போயினர்.
மாவீரர்கள் அனைவரும் சேர்ந்து தேர் சக்கரத்தை உடைத்தனர். அஸ்வத்தாமன்ஓட்டமும் உடனே கீழே கிடந்த ஒரு பெரிய கதாயுதத்தை கையில் ஏந்திய அபிமன்யு எதிரில் தேரில் இருந்த அஸ்வத்தாமனை நோக்கி வீசினான். தன்னை நோக்கி வரும் கதாயுதத்தைக் கண்டு அஞ்சிய அஸ்வத்தாமன் தேரில் இருந்து இறங்கி வேகமாக ஓடி தப்பித்தான். கதாயுதத்தின் வேகத்தால் தேர் சுக்கு நூறானது. அபிமன்யு மறைவு. ஆயுதமற்ற அவனை எதிரிகள் ஒன்றாக சேர்ந்து தாக்கி வீழ்த்தினர். மயக்கமடைந்து தரையில் வீழ்ந்த அபிமன்யுவின் தலையில் துச்சாதனனின் மகன் கதாயுதத்தால் அடித்தான். அபிமன்யுவின் உயிர் பிரிந்தது. ஸ்ரீகிருஷ்ணரின் அரண்மனையில் அனைவராலும் அன்புடன் போஷிக்கப்பட்ட அழகான அபிமன்யுவின் கம்பீரமான உடல் 1000 கோடி சூரியனின் பிரகாசத்துடன் போர்க்களத்தில் கிடந்தது. இறந்துவிட்ட புலியின் தலையை முகர்ந்து பார்க்க கூட நாய்கள் அஞ்சும். இறந்த போதிலும் உயிர்ப்புடன் இருந்த அவன் முகத்தை பார்த்து அருகில் செல்லவே அஞ்சி எப்பொழுது எழுந்து விடுவானோ, யமனுலகிற்கு நம்மை அனுப்பிவிடுவானோ என்று சிறிது தள்ளியே நின்றார்கள் மாவீரர்கள். அச்சம் என்பதே அறியாத அர்ஜுனனுடைய ஆற்றல் மிக்க அழகு மகன் அபிமன்யு கர்ஜிக்கும் சிங்கம் போல கௌரவ சேனையின் அனைத்து மாவீரர்களின் நெஞ்சத்திலும் மரண பயத்தை ஊட்டியவன். அன்று ஒரே நாளில் லட்சக்கணக்கான படை வீரர்களை வீர சொர்க்கத்துக்கு அனுப்பிய அந்த 16 வயது மாவீரனின் அரும்பெரும் சாகசங்களை எண்ணி மரியாதையுடன் கைகட்டி நின்றனர் படை வீரர்கள். பௌர்ணமிக்கு முந்தைய நாளான அன்று முழு நிலவுக்கு போட்டியாக ஆகாயத்திலிருந்து தரைக்கு வந்த நிலவாக சந்திரன் மகனின் அவதாரமான அபிமன்யுவின் முகம் பிரகாசமாக இருந்தது. அவனுடைய உயிர் சந்திர லோகத்தை நோக்கி சென்றது. Thank you for வாட்சிங். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.